ஹாய் செல்லக்குட்டி ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து நம்மளோட கெஸ்ட்டுக்கு நம்ம வந்து சாப்பாடு போட போகிறோம்.
ஆ
பாருங்க, நம்மளோட சொந்தக்காரங்க வந்து சாப்பாடு போடுறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம போயிட்டு போடலாம்.
அந்த வீட்டுக்குள்ள போடவா?
சரி போங்க, சாப்பாடு எடுத்துக்கோங்க. அதுக்கு அந்த கவரில் வச்சிருக்கேன் பாரு.
நானும் எடுத்துருக்கேன்.
ம், கவர் தரேன்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலே போகலாம். மொட்டை மாடி.
ம்,
வேர்ல்ட் டூக்கு போயிடுவோம்.
ஆமாம், வேர்ல்டு டூருக்கே போகலாம்.
வேர்ல்ட் டூக்கு போயிடலாம். வேர்ல்ட் டூரே அந்த வீட்டா இருக்கும்.
ஆமாம்.
ஏய் இல்லை, நீ தான் புடிச்சிட்டு வந்தல, நான் தான் ஊற்றுவேன்.
சரி, யாராவது ஒருத்தர் போடுங்க.
நான் தான்
இல்ல, நான்தான்.
நான் தான்
சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து போடு. பாதி ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து போடு.
நான்தான்.
டேய் போங்கடா, போய் போடுங்கடா.
சரி, நானும் நீயும் முதல்ல நான் நீ போடு.
சேர்ந்து போடு, சேர்ந்து போடு, போ.
எனக்கு மேல எட்ட முடியாது.
ஆமா, அதான் அதான்.
ஆனா எனக்கு எட்ட முடியல.
ம்,
ஓல்டு மேன் பங்கு.
அப்படி இல்லை ரியோ, அந்த பேக் கவரோட மேலே எடுத்துன்னு போ. அப்படியே போட்டுனே போ, அந்த பக்கம் இல்லை எண்டு வரைக்கும்.
நானே.
தள்ளு.
அம்மா என்ன பண்ணா?
இந்த பண்ணு பண்ணு, நீயும் பண்ணு.
நீ போடு.
இல்லையே.
தம்பி ஏற்றி விடு, தம்பிக்கு ஹெல்ப் பண்ணு.
நானா பண்ணுறது?
கொஞ்சம் தூக்கி விடுறான் அவனுக்கு.
என்ன பண்ணிட்டு போறாங்க, வர மாட்டேங்குது.
ஆ ஓகே, ஆ சூப்பர் ஜெரி.
எனக்கு தொட முடியல. Full things.
நம்மகிட்ட கோதுமை இல்லாதனால நம்ம என்ன பண்றோம், இன்னைக்கு அரிசி போடுறோம். ஆனா அரிசியை பார்த்தா இவ்வளவு வரமாட்டாளுங்க. ம்,
மேடம் போலாம், நம்மளை பார்த்து பயந்துருக்கு.
ஆ இப்போ ஒளிஞ்சிக்கலாம் வாங்க.
ஏன்னா எங்க கீழே
இதோ அங்க இருக்காங்கல்ல, அவங்க எல்லாமே இப்போ வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து இங்க வந்து சாப்பிடுவாங்க. பார்ப்போம் நம்ம. இதை பையன் எடு, ஆ எத்தனை சொன்னாங்க எடு.
நீங்க என்ன சொல்றீங்க? ரியா சொல்லுங்க.
நீ தான் எடுக்கணும், நீ தான் சின்ன பையன். எடுத்துக்கிற படிக்கட்டில் போய் உட்காந்து வெயிட் பண்ணலாம் போங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே சல்லு சல்லுன்னு வந்துருச்சு.
வாவ், ஐயோ
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சண்டை போட்டு சண்டை போட்டு சாப்பிடுது.
சூப்பர்ல. கிட்ட போய் பார்க்கலாமா?
சரி ஃப்ரெண்ட்ஸ்,
நம்மளை பார்த்து ஓடிடுமோ?
ஜூம் பண்ணுவோம்.
வா பொறுமையா போலாம் வா. ஐயோ வா பொறுமையா போலாம் வா. ஐயோ கண்டுபிடிச்சிச்சுங்க. எப்படி போது பாரு. ஐயோ ஐயோ
என்ன இது?
சி பாவம் ஓடில ஓடில ஓடி ஒளிஞ்சிக்கலாம் வா. ஓடியா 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 வந்துருவோம், திரும்பி வருவோம்.
இப்போ சரி.
நம்ம இங்கேயே உட்காந்துப்போம், ஏன்னா பாவம் அது பயந்து ஓடிச்சு எல்லாமே.
ஆ
எல்லாம் இப்போ எங்கே செட்டில் ஆயிடுச்சு பாரு. சே பாவரியோ ஓடிச்சு. சரி வரும் இரு, திரும்பி வரும் இரு.
சரி.
சிச்சோ செம்மையா ஓடிச்சுல, பார்க்கவே செம்மையா இருந்துச்சு. அப்படியே ஜொங்கின்னு ஓடிச்சு.
பயமாவும் இருந்துச்சு.
வருது வருது, ஒன்று ஒன்றா வருது. கிட்ட போய் நைஸாக போனால் கண்டுபிடிச்சிச்சுங்க.
இங்கே
வருது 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 வருது, ஏ வருது,
சிக்னல்.
ஏய் வருது வருது. ஃப்ரெண்ட்ஸ் டெய்லிக்கும் நம்ம வீட்டில் மாடி தோட்டத்தில் இவ்வளோ புறாங்க வந்து சாப்பிடுவாங்க இல்லையோ.
ஆமாம்.
ஆனால் கோதுமை போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், 1 செகண்ட்லேயே வந்துடுவாங்க.
ம்
அரிசி போட்டதால் கொஞ்சம் டைம் எடுத்து வந்தாங்க. இடம் வேறு பத்தல அவங்களுக்கு, நிறைய இருப்பாங்கல்ல. எப்படியும் ஒரு 200 இருக்கும் மாதிரியும்,
ஆ
200 இருக்கும் கண்டிப்பாக.
எல்லா புறவங்களும் இந்தியாவிலேருந்து வருது.
ஏ இந்தியாவில தான், இங்கே நம்ம ஏரியாலே இருக்குது இவ்வளோ புறாக்கள். ஏய் ஏன்டா சத்தம் போடாதடா, அது ஓடிட்ட போகுது.
ஹலோ காக்கு. ஓ, நம்ம காக்கு தான் இது.
எப்படி சாப்பிடுது?
இந்த காக்கா பாரு.
பாருங்க எவ்வளோ புறாங்க வந்துக்குது. ஸ்பேஸ் கூட இல்லை அது உட்காருறதுக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் தான் கீழே இருக்குது, பயப்படுது போல.
டெய்லிக்கும் வருது இல்லை நம்ம வீட்டுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி டெய்லி வரும். ஆனால் இப்போது அரிசி போடுறால தான் கொஞ்சமாக வருது.
அப்புறம் வேற என்ன போட்டால் அதிகமாக வரும்? கோதுமை.
கோதுமை போட்டால்
மறந்துச்சு தானே?
ப்ளூ பர்ஸ்.
என்ன எல்லாம் திடீர்னு ஏய், ஒரே ஒரு புறா இங்கே வந்துச்சு, தப்பிச்சு வந்துச்சு. ஐயோ, தெரியாம வந்துச்சு உள்ள. அங்கே பாரு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஒரு புறா உள்ளே உட்காந்து எப்படி
டேஞ்சர் சைன் வந்தோடனே அது உட்காந்துருச்சு. அது அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லிடலாமா? எங்க மாட்டிக்க போதில்ல பாவம். ஏய், நம்மள தான்டா சிக்னல் கொடுக்குது.
வாங்கல.
வா, இங்கே வா, வா, வெளில வாமா, வெளில வா, வெளில வா.
வாங்க வாங்கல. பாருங்க பூரா முடிச்சிடுச்சு, ஒன்றுமே விடல ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு அரிசி கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எப்படி வச்சிருக்கு பாருங்க, க்ளீனாக.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அரிசி கூட இல்லை
சூப்பர்ல. பாருங்க எவ்வளோ சுத்தமாக சாப்பிட்ருக்கு, எதுவுமே வீணாக்காம. சூப்பர்.
ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நம்ம புறாக்கு சாப்பாடு போடுறது பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.